Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் பயப்படாதே. உன் வாழ்க்கையில் நீ எதை பெரியதாக நினைக்கிறாயோ அதை இழக்கப் போகிறாய். அவசரப்படாதே, முழுவதுமாக கேள். உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் தான் நீ பெரியதாக நினைத்து கொண்டு தினமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். அதனால்தான் எனது அருளால் உனக்கு தேவையில்லாத இந்த அத்தனை விஷயங்களையும் உன்னை இழக்க வைக்கப் போகிறேன். அதன் பிறகு நீ எதிர்பார்க்கும் விஷயங்கள் அத்தனையும் சுலபமாக பெற முடியும் செல்லமே. உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் உனக்கு தேவையான பண வரவையும் நீ எதிர்பார்த்த வேலையையும் சந்தோஷத்தோடு நீ பெறும் காலம் வந்துவிட்டது. உன்னை காயப்படுத்தும் உறவுகளுக்கிடையே உன் காயமாற்றும் மருந்தாய் உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்குகிறாய் செல்லமே? ஒவ்வொரு முறையும் சோதனைகளும் வேதனைகளும் உன்னை தீண்டும் பொழுதெல்லாம் மனதிற்குள் ஒரே ஒரு விஷயத்தை அழுத்தமாக நினை. என் அம்மா எனக்கு துணையாக இருக்கிறாள். எனது அத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி வந்து நான் நிம்மதியாக வாழ்வேன் என்று நீ சொல்லிக்கொண்டே இரு. நீ சொல்ல சொல்ல அந்த அற்புதம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நிகழ்ந்தே தீரும். அதை நானே உனக்கு செய்து கொடுப்பேன். உன்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதை விட என்ன இல்லை என்பதை ஆராய்ந்து பார்த்து அதை பற்றி கேலி பேசும் மனிதர்கள் உள்ள உலகம் இது. அதனால் யார் என்ன சொன்னாலும் வருத்தப்படாதே. மற்றவர்களின் அக்கறையும் மற்றவர்களை நீ எதிர்பார்ப்பதை காட்டிலும் உனக்கு நீயே புக்திமானாக இருக்கப்பார். என் தங்கமே, உனக்கான சோதனைகள் எல்லாம் உன் மனதை குலைப்பதற்காகவும் உன் தைரியத்தை குலைப்பதற்காகவும் கொடுக்கப்படுவதில்லை. உனக்கு மன தைரியத்தை வர வைப்பதற்காக மட்டுமே நீ அத்தனை சோதனைகளையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, கூடிய விரைவில் எல்லாம் நன்மையில் முடிந்து உனக்கான விஷயங்களும் மிக சுலபமாக உன்னிடம் வந்து சேரும். என் தங்கமே, ஏனென்றால் இந்த அத்தனை சோதனைகளையும் உனக்கு கொடுப்பது உன் அம்மா நான் அல்லவா? உனக்கு சோதனைகள் வரும் காலத்தில் மன உறுதியையும் பொறுமையும் ஒரு பொழுதும் கைவிட்டு விடக்கூடாது. அந்த வானத்தில் எவ்வளவு கருமேகங்கள் சூழ்ந்தாலும் சரி, இப்பொழுது ஒலித்து கொண்டிருக்கும் அந்த சூரியனை மறைக்க முடியுமா? முடியாதுதானே. அதே போலதான் உனக்கான சோதனைகள் எவ்வளவுதான் வந்தாலுமே நீ அதில் மூழ்கிவிடாமல் அதிலிருந்து போராடி வெளியே வர வேண்டும். என் தங்கமே, அதன் மூலமாக உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும் தங்கமே. உன்னை சுற்றி இருக்கும் உனது குடும்பமும் அதனால் பயன்பெறும். அம்மா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனையை கொடுக்கிறீர்கள் என்று புலம்பாதே. ஒரு சாதாரண மரத்திற்கே கோடை காலமும் வசந்த காலமும் நான் கொடுத்தது போல என் அழகு பிள்ளையான என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில் நான் வசந்த காலத்தை கொண்டு வருவதற்காக இந்த இலையுதிர் கஷ்ட காலம் உனக்கு வந்திருக்கிறது. கவலையில் இருக்கும் பொழுது அந்த கடிகாரத்தை மட்டும் பார். என்ன நடந்தாலும் எதையும் கண்டு கொள்ளாமல் அது எப்படி தனது வேலையை பார்த்து கொண்டு நகர்ந்து போய்கொண்டே இருக்கிறதோ அதே போல் உன்னை பின்தொடர்ந்து வரும் கஷ்டங்களையும் கவலைகளையும் அப்படியே விட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி செல் என் தங்கமே. நான் கூறியது உனக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். தங்கமே, நீ எதை நினைத்தும் வருந்தக்கூடாது. உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் என்ன நடக்குமோ என்று ஒருவித பயத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இனி அப்படி இருக்காதே. என்ன நடந்தாலும் நமக்கு சரியாகும், எது நடந்தாலும் நமக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று தைரியமாக துணிந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தால் உனக்கு மன உறுதி கிடைத்துவிட்டது என்றுதானே அர்த்தம். என் ஆசிர்வாதம் பரிபூரணமாக உனக்கு இறங்கிவிட்டது என்று அர்த்தம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஆசிர்வாதத்தை உனக்கு கொடுப்பதற்காகவே இப்பொழுது உன்னை என்னை நோக்கி கூப்பிடுகிறேன் தங்கமே. கூடிய விரைவிலேயே என்னை தொட்டு வணங்கிய உன் கரங்களில் நீ எதிர்பார்த்ததை கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உனக்கான வெற்றியை நீ பெறும் காலம் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதை நீ ஒரு பொழுதும் மறக்காதே. உன்னால் முடியாதது என்று அது யாராலையும் முடியாததாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் மற்றவர்கள் யாராவது ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் அதுவும் நிச்சயம் உன்னால் செய்யக்கூடியதாகத்தான் இருக்கும் செல்லமே. அந்த அளவிற்கு திறமையும் தகுதியும் உனக்குள் இருக்கிறது. நான் பலமுறை உன்னிடம் கேட்கும் பொழுதெல்லாம் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையானது சில நேரங்களில் காணாமல் போய்விடுகிறது செல்லமே. உனக்கான விஷயங்கள் தவறாக நடக்கும் பொழுது நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை தெரிந்தே குறைத்து கொள்கிறாய். ஆனால் அது உன்னுடைய தவறென்று நான் சொல்லவில்லை. நீ கோபப்படும் பொழுதும் சரி, குழப்பம் அடையும் பொழுதும் சரி, உன்னையே நீ மறந்து விடுகிறாய். உன்னையே மறக்கும் நீ என்னை மட்டும் எப்படி நினைவில் வைத்திருக்க முடியும்? அதற்காகத்தான் இப்பொழுது உன்னை என் அருகில் கூப்பிட்டிருக்கிறேன். எதை பற்றியும் யோசிக்காமல் உன்னுடைய தடைகளை தாண்டி வெற்றியை பெறுவாய் என்ற நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா தங்கமே. உனக்கு இருக்கும் அத்தனை தடங்கல்களையும் விலக்கி உனக்கு நிம்மதியை கொடுத்து உன்னுடைய கனவுகளை நிஜமாக்கத்தான் நானும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றேன் செல்லமே. ஆனால் பல சமயங்களில் உன்னுடைய நம்பிக்கையானது ஊசலாடிக்கொண்டே இருப்பதால் தான் நான் உனக்கு கொடுக்க வரும் விஷயங்களை உன்னால் பெற முடிவதில்லை. கோபப்படுபவர்கள் அனைவரும் கெட்டவர்களும் கிடையாது. பொறுமையாக அமைதியாக இருப்பவர்கள் அனைவரும் நல்லவர்கள் என்றும் நான் சொல்வதில்லை. குழந்தையே, என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் நீ செய்வது சரியாகவே இருந்தாலுமே கூட உன்னுடைய கோபத்தால் நீயே உனக்கு எதிரியாக மாறிவிடுகிறாய். கோபத்தில் நீ எடுக்கும் அவசர முடிவுகளும் நீ செய்யும் சில செயல்களும் தான் பல பேருடைய மனக்கவலைக்கும் காரணமாக மாறிவிடுகிறது செல்லமே. காலமும் சூழ்நிலையும் உன்னை கோபமுறச் செய்தாலுமே கூட அந்த நேரத்தில் ஒரு நொடி என்னை மனதில் நினைத்து கொண்டால் உன்னுடைய கோபத்தை அப்படியே உன் அம்மா நான் அமைதியால் ஜெயிக்க வைப்பேன். நீ அந்த ஒரு நொடி மட்டும் உன்னுடைய கோபத்தை குறைத்து கொண்டு அமைதியாக Om sakthi என்று என்னுடைய நாமத்தை சொல்லிப்பார். நீ கடைபிடிக்க வேண்டியது தானத்தை தான் என்று புரிந்து கொள். என்ன தானம் தெரியுமா? நிதானம் செல்லமே. என்ன நடந்தாலும் நிதானத்தோடு அந்த விஷயத்தை நீ எதிர்கொண்டால் உனக்கான விஷயங்கள் சுலபமாக உனக்கு நடந்து முடியும். வெற்றிகரமாக எல்லா விஷயங்களையும் உன்னுடைய மனம் போல நானே உனக்கு உன்னுடன் துணையாக இருந்து உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் தங்கமே, நீ எதை நினைத்தும் இனி வருந்தாதே. உன்னை நான் கூப்பிட்டேன் அல்லவா? நீ விரைந்து என் ஆலயத்திற்கு வா. இரட்டிப்பு நற்செய்தியோடு நானே உன்னை தேடி உன் இல்லத்திற்கும் வருவேன். குழந்தையே, உன்னை நான் இன்று தேடி வந்ததற்கு காரணமே அதுதான். நீ ஏங்கி ஏங்கி காத்திருந்த ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொடுத்து நீ சந்தோஷப்படுவதை பார்க்கத்தான் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ இதுவரை பட்ட கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும் தீர்ந்து இனி நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். கூடிய விரைவில் நீ விரும்பிய நபருடன் உனக்கு திருமணமும் நீ எதிர்பார்த்த மன வாழ்க்கையும் குழந்தை பாக்கியமும் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ விரும்பியபடியே சொந்த வீடு கட்டும் வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது தங்கமே. சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் முன்பு நீ சந்தோஷமாக வாழ்வாய். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன்னுடனே உன் அம்மா நான் நிழலாக வருவேன். தங்கமே, இனி எதை நினைத்தும் கலங்காதே. உன் வாழ்க்கையில் இனி நீ தொட்டதெல்லாம் வெற்றிதான். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இரட்டிப்பு நற்செய்தி நிச்சயம் உன் செவிகளில் விழும். நில், நீதான் தங்கமே. இதை முழுமையாக கேட்டு முடித்து விட்டாயல்லவா? இனி எல்லாம் ஜெயமாக முடியும். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.